வினை விதைத்தவன் எப்படி வினை அறுப்பான்? அது ஏங்க வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு ஏன் சொல்கிறாங்க? நான் ஒரு தவறு செய்கிறேன் அப்படின்னா, நான் ஏன் செய்கிற தவறுல யாராவது பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா அந்த தவறு எனக்கு வந்து சேரும், கண்டிப்பாக வந்து சேரும். அது காலம் என் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். நான் ஒரு அதல பாதாள செய்யக்கூடாத செயலை ஒருத்தவங்களுக்கு நான் செய்கிறேன், அந்த வினையில் அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அது அநீதிக்கு எதிராக இருக்கிறப்ப அதே வினைக்கு அதே வினை என்னைய வந்து சேரும், அவங்க பட்ட கஷ்டம் நான் படுவேன். அதனால தான் இன்னைக்கு வினை அதை வினை விதைத்தவன் எப்படி வினை அறுப்பான்னு சொல்கிறேன். சரிங்க, எப்படி? நான் ஏதோ போன போக்கில் பேசாமல் ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு சாமியாடி. அவர் மேலே சாமி பரிபூரணமாக வருது, மழை போல வருது. அந்த சாமி பெருந்தெய்வம். அப்போ அந்த சாமியாடிக்கு ஒரு கனவு. எப்படி கனவு? ஒரு பெரிய ஒரு ஆறு அடி குழி, ஆறு அடி குழியில் அந்த சாமியாடி நிற்கிறார். மேலே அவருக்கு தெரிஞ்ச ஒரு சில பேர் இருக்காங்க. அப்போ அவருக்கு ஒன்றும் பிடிபடலை. மறுநாளும் இதே மாதிரி இன்னும் ஒரு கனவு, விகாரமான ஒரு கனவு தெரியுது. ரொம்ப கொடூரமான கனவு, தெரியக்கூடாத கனவு தெரியுது. அவர் அதையும் கண்டுக்கல. என்னப்பா என் சாமி மலை போல சாமி இருக்குல்ல, நான் ஏன் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னா, என் சாமி எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையாக தெய்வத்தின் மேலே பெரிய மதிப்பு வச்சு அவர் இருக்கார். அப்போ என்ன ஆகுது, அவர் போட்ட அந்த கணிப்பானது அந்த இடத்துல சரியா நடக்கலை. அந்த கணிப்பு அந்த இடத்துல தவறாகுது. அவருக்கு கண்ணில் காட்டுன அந்த நிகழ்வுகளால் அங்கே ஒரு பேரிழப்பு, ஒரு பெரும் தவறு அந்த இடத்துல நடக்குது. அதனால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி நடந்தவை எல்லாமே நன்மைக்கு, இந்த நடந்த நன்மை என்ன அப்படின்னா, நமக்கு யாரோ ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்க, அந்த தவறு இழைச்சவங்களுக்கு சரியான ஒரு தண்டனை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அவர் மேலே இருக்கிற தெய்வத்தை மனசில் நினச்சி நம்பிக்கையோடு இருக்கார். இப்போ ஒரு சில பேர்லாம் இருப்பாங்கல்ல, எப்படி அப்படின்னா இந்த நல்லவன் போல வேஷம் போடுவாங்க. எப்படி நல்லவன் போல வேஷம் போட்டு செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டு மறுபடியும் கூட்டத்தோட கூட்டமாக அவங்களுடைய அந்த முகமடியை மறைச்சிட்டு நல்லவன் போல வெளியே காட்டிக்கிடுவாங்க. அவங்களெல்லாம் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நல்லவன் மாதிரி நடித்தாலும் அவங்களுடைய அந்த மனசாட்சி இருக்குல்ல, அந்த மனசாட்சி அவங்கள காட்டி கொடுத்துரும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, நான் போய் ஒரு பெரிய ஒரு தவறை செஞ்சுட்டேன், நல்லவன் மாதிரி நடித்து நான் அது பண்ணாலும் என்னுடைய உடல் நட நடிக்குமே தவிர என்னுடைய உள்ளம், என்னுடைய மனசாட்சி நடிக்காது. அதனால் அவங்க செய்கிற செயல்கள்லேயே ஒரு சில செயல்கள்லாம் மாற்றம் தெரியும். இதே மாதிரி மாற்றம் அவருக்கு அங்கே தெரியுது. அதே சமயம் அவர் கொஞ்சம் சுதாரிப்பு இல்லாமல் விட்டார். எப்படி? ஏன்? தெய்வத்தின் மேலே பரிபூரண நம்பிக்கை வச்சு நமக்கு குழிக்குள்ளே இருக்கிற மாதிரி கனவு தெரியுது, அதே சமயம் ஒரு விகாரமான ஒரு சில கனவுகளும் தெரியுது. சாமி இருக்கப்பா, நாம மனுஷன், நம்ம சாமி மலை போல இருக்கு, அந்த சாமி எல்லாத்தையும் நின்று காத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வச்ச நம்பிக்கை அந்த இடத்துல தோற்கடிக்கப்படுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, சரி நடந்துருச்சு, இன்னும் என்ன பண்ண முடியும், இனிமேல் இது நடக்காம இருக்க என்ன பண்ண முடியும்னு மறுபடியும் அந்த தெய்வத்தை வருந்தி அந்த தெய்வத்தை வணங்கி வர்றார். ஐயா, உன் மேல மலை போல நம்பிக்கை வச்சேன், நான் வச்ச நம்பிக்கைய நீ காத்து நிக்கல, நான் வச்ச நம்பிக்கைக்கு நீ என் கூட நிக்கல, அதனால நான் கஷ்டப்பட்டேன், பரவாயில்ல, நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா இனிமேல் ஆகுது நீ எனக்கு கண்ணுல காட்டி கொடுத்தல்ல, எப்படி குழிக்குள்ள இருக்கிற மாதிரி ஆறடி குழிக்குள்ள இருக்கிற மாதிரி அதுக்கு மேல ஒரு சில மக்களை நீ காட்டி அடையாளம் நீ காட்டின, மறுநாளும் அதே மாதிரி நடக்க போற நிகழ்வுகளையும் விகாரமா நீ காட்டி கொடுத்த, ஆனா அதை எப்படி சரி பண்ணணுங்கிற அந்த ஒரு செயல்பாடுகளை நீ எனக்கு காட்டி கொடுக்கலையே ஐயா, உன் மேல மலை போல நம்பிக்கை வச்சது தப்பா? நீ காட்டி கொடுத்துருந்தா சுதாரிப்பா இருந்து நல்லா இருக்கிற சனங்களை நீதியின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம், உண்மையின் பக்கம் நிற்கிற மக்களை கஷ்டப்படாம காத்து நிற்கலாம்ல, அதை ஏன் நீ செய்ய தவறிட்ட அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமிக்கு, அவர் மேல வர்ற சாமிக்கு அவர் எதிர்கோரிக்கை வைக்கிறார். அப்ப அந்த இடத்துல அந்த சாமியால ஏன் அதை காட்டி கொடுக்க முடியல? டேய், இந்த மாதிரி உனக்கு ஒரு தப்பு நடக்க போகுதுடா, பாடுறா, இதெல்லாம் இதெல்லாம் நடக்க போகுதுடா அப்படின்னு காட்டுன சாமி இதை நீ இப்படி இருந்து நீ சரி பண்றா அப்படின்னு ஏன் காட்டலை? அது அந்த தெய்வத்துக்கு மட்டுமே தெரியும். காட்டுறது ஒரு சில விஷயங்களை முறியடிக்கும் போது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அந்த செயலுக்கு இதை நீ இதை செஞ்சா சரியாகும்னு அதை செய்யும்போது அந்த இடத்துல அந்த வீரியம் அதிகமாகி அந்த பாதிப்பு அதிகமாக ஆகும்போது அந்த சாமி அந்த இடத்துல ஒரு சில கவலையான நிலைமைக்கு அடைய போகும். அதனால தான் அந்த சாமி அதை காட்டி கொடுக்காம இருக்கு. இது புரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, இதுல இன்னைக்கு வினை விதைத்தவன் எப்படி வினை அறுப்பான் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஒரு சில பேர்லாம் அப்பா நம்ம போய் செஞ்சோம்டா, நல்லா நல்லா நம்ம நாம போட்டது அங்க வெற்றி ஆயிடுச்சு, அதனால ஒரு சில இழப்பு வந்துருச்சு, இனியும் நம்ம தொடர்ந்து செய்வோம், காலத்துக்கும் செய்வோம், நம்மளை மீறி என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம்னு திண்ணக்கமாக தெனாவட்டாக ஒரு சில ஒரு சில மனிதாபிமானமற்ற அரக்க குணம் கொண்ட ஒரு சில பேர் இருந்தாங்க அப்படின்னா, இந்த பதிவின் மூலியம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். வினை விதைத்தவன் வினை அறுத்தே தீருவான். நீ செய்த வினை உன்னை வினை அறுக்கும். நீ செய்த வினை உன்னிடம் திரும்பி வரும். நீ மட்டும் செய்யல, கூட சேர்ந்து நாங்க அஞ்சாறு பேர் சேர்ந்து செஞ்சாலும் அந்த அஞ்சாறு பேருக்கும் அந்த வினை திரும்பி வரும். தயாரா இருகரம் கூப்பி சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளை யாரெல்லாம் காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதுல மகிழ்ச்சி அடைந்த இது போன்று மனிதாபிமானமற்ற அரக்க குணம் கொன்ற ஒரு சில பேர் தயாராக இருங்க. அந்த வினை, நீங்கள் அறுத்த வினை உங்களுக்கு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கு. நீங்க எங்கேயும் போய் ஓடி ஒளிய முடியாது. ஏன் அப்படின்னா உங்க பக்கம் நியாயம் இல்லை, உங்க பக்கம் சத்தியம் இல்லை, உங்க பக்கம் நீதி இல்லை, உண்மை இல்லை, உங்க பக்கம் தெய்வ சக்தி நிற்காது. அதனால அந்த வினை உங்களை தேடி வரும்போது சந்துல பொந்துல எத்தனை மாந்திரீகம், எத்தனை கை காப்பு, எத்தனை கை கருப்பு, நீ எத்தனைய வச்சு உன்னைய தடுத்தாலும் பூகம்பம் வரும்ல, நிலநடுக்கம் வரும்ல, புயல் வரும்ல, காட்டாறு வெள்ளம் வரும்ல, அது மாதிரி நீங்கள் விதைத்த வினை உங்ககிட்ட வரும். உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களால் ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க மட்டும் அல்ல, உங்களால் உங்கள் உடன் உங்கள் அதுக்கடுத்து யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்க எல்லாம் பாதிக்கும். அதுல இருந்து நீங்க மீண்டு எழுகவே முடியாது. அதான் தெய்வம் அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். பாவ கணக்குல எழுதிக்கிட்டே வரும். அதனால இந்த பதிவு ஒரு முன்னெச்சரிக்கை பதிவா நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என்னங்க இது நீங்க சொல்றது யாருக்கு என்னன்னே புரியல அப்படின்னு நீங்க சொல்லலாம். தவறு செஞ்சவங்களுக்கு நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நாசூக்கா நூற்றுக்கு நூறு சதவிகிதம் புரியும். இந்த பதிவில் அன்பர்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன், இது போன்று கஷ்டப்படும் மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன், கலங்காதீங்க. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்கள் சாமி உங்கள் கூட நிற்கிங்க. சொல்லுவாங்கல்ல, தெய்வ அனுகிரகம் இல்லைன்னா எல்லாம் கிடைக்குமாப்பா, எல்லாம் கிடைக்கும். கோடீஸ்வரன், பணம், செல்வம், ஆசை எல்லாம் கிடைக்கும். ஆனால் சாமி உன்ட்ட நிற்காது. கஷ்டப்படுறவங்களுக்கு கூட தான் அது சாமி நிழல் போல கூட நிற்கும். அப்படி கஷ்டப்படுற இது போன்று உண்மையின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு, சத்தியத்தின் வழி நிற்கிற சாமியாடிகளுக்கு எதையுமே காலத்து மேல பழிய போட்டு விதி இதுதான் நம்ம விதிதான் நம்மளை விளாண்டுருச்சுன்னு யாரையும் குறை சொல்லாம இருக்கிற ஒரு சில நல்ல உள்ளங்களுக்கு உங்க கூட சாமி வலப்பக்கம் இடப்பக்கம் நிற்கும். கவலையே படக்கூடாதீங்க. நீங்க விட்ட கண்ணீர், நீங்க பட்ட கஷ்டம், நீங்கள் உங்கள் சார்ந்த அனைவரும் பட்ட கஷ்டத்துக்கும் கண்ணீருக்கும் பதில் சொல்லியே ஆகணும். யாரு? வினை விதைச்சவன் விதைத்தவன் சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.